நல்லதே நடக்கும். மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மீனராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான நாளுன்னே சொல்லலாம். சரிங்களா? உங்கள் ராசியில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களான ராகு, சனி பகவான், கூடவே நீச்ச புதன் சொல்லிட்டு எல்லாமே ஒரு வகையில் மங்கமாக இருக்குது. அதாவது நீங்கள் நல்ல நிலைமைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் கூட உங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று ஏறி உங்களை தொங்கி கீழே இறக்க இருக்கிற மாதிரியே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு வேலை நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு குடும்பத்துக்குள்ளே ஏதாவது மருத்துவ செலவுகள், பொருளாதார ரீதியான செலவுகள், சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வரும். சரி, குடும்பத்தில் இப்போ எல்லாருக்கும் சரியாயிடுச்சு அப்படின்னா தொழில் ரீதியாக ஏதாவது குறைவுகள் ஏற்படும், சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரியான ஏதோ ஒரு வகையில் உங்களை சுற்றி ஒரு பேடு வைப்ரேஷன்ஸு, நெகட்டிவான விஷயங்கள், எதிர்வா எதிர்விளைவுகள், உங்களுக்கு உங்களுக்கே உங்களை பிடிக்காத மாதிரியான சில விஷயங்கள்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கும். ஏன்னா அந்த ஜென்மச்சனியுடைய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கவலைப்படாதீங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமி வளர்பிறை நோக்கி போகக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால புதன் பகவான் நீச்ச பங்கத்தை அடைகிறாரு. பாவக்கிரகங்களால் பார்த்து பார்த்து உங்கள் ராசி வந்து பலம் பெறுது. இன்றைக்கி வந்து கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்னோன்யங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஆரோக்கியம் வந்து மேம்படும். குடும்பத்தில் வந்து நிம்மதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக மன சங்கடங்கள், ச சஞ்சலங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதிலிருந்து தீர்வதற்கான நல்ல காலகட்டம் வந்துட்டுருக்கு. மனசை தளர விடாதீங்க. இது வந்து போராட்டத்துக்குரிய ஒரு காலம். சரிங்களா? போராட்டம் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகும். அதன் மூலமாக ஒரு பெரிய பொசிஷன்லையும் உங்களால் உட்கார முடியும். மீனராசிக்காரங்கள் எதுலேயும் கவலை வேண்டாம். நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய திறமை கொண்டவங்க. உங்களுக்கான நேரமும் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத உறுதியாக நான் சொல்கிறேன். மீனராசிக்காரங்க ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன பண்ணணும்னா சிவபெருமானை வணங்குவதும், ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபமும், கு குறிப்பாக பால் வாங்கி கொடுக்குறதும் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்குறது மிகப்பெரிய ஒரு யோகமாக இருக்கும். நன்றி.